இறங்குதுறை மற்றும் உதய பேர். இந்த துறைமுகம் எத்தனையாம் ஆண்டு கட்டப்பட்டது?
ජාකොට් මේක ඔක්කොම කූඩලු තමයි.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் தான் மிக முக்கியமான ஒரு துறைமுகத்தில் நிற்கிறோம். கொழும்புத்துறை துறைமுகம் இது வந்து மிகவும் ஒரு பிரயோஜனமானது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து கொழும்புக்கு வந்து படகு சேவை இங்கேருந்து நடைபெற்றது. அது மட்டும் இல்லை, ஒல்லாந்தர் காலத்தில் வந்து இந்த துறைமுகமானது செய்யப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைய தினம் மதிப்புரிய ஜனாதிபதி அவர்களின் பணிப்பிறக்கமே இந்த துறைமுகமானது இன்றைக்கு மீள் கட்டமைப்பு செய்யப்படுகிறது. அது சம்பந்த காணொலி அமையப்போது என்ன நடக்குது நடக்கிறது. ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்க முழுமையாக. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கொழும்புத்துறைன்ற இடத்துல நிற்கிறோம். கொழும்புத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த துறை, அதாவது கப்பல் வந்து சைட் பண்ணுற துறைமுகத்துக்கு வந்திருக்கோம். இந்த கொழும்புத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த துறையானது பல ஆண்டுகளாக திருத்த வேலை ஒன்றும் இல்லாமல் இப்படி இருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த இடத்தை கடத்தொழில் செய்து வாழ்வாரமாக செய்து மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மதிப்புரை கடத்தொழில் அமைச்சரும் மற்ற பெருந்தெருக்கள் போக்குவரத்து அமைச்சருமான விமல் ரத்நாயக்க அவர்களும் இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டுவாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த பாலம் வந்து மிகவும் ஃபேமஸ். இங்கே இந்த ஷூட்டிங்கள் எல்லாம் நடக்கும், படப்பிடிப்பு ஷூட்டிங்கள், குறுந்திரைப்படங்கள்லாம் இந்த இடத்துல நடக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பாலம் பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. காணொலியை முழுமையாக பாருங்க, இங்கே என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லி. எங்கட சித்தப்பா வந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கேக்க, வன்னியிலேருந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கேக்க நான் முதல் முதல் அப்பா நீங்கள் கொழும்புத்துறைக்கு வந்தேன். அப்போ இந்த கொழும்புத்துறையில் வரைக்கும் பெரும்பான்மையான பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. அதுக்கு பிற்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்பட்டு இப்போ இந்த பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டது. மணியந்தோட்டம் எல்லாம் இப்போ கொஞ்சம் காலங்கள் தான் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இப்போவும் உதயபுரம் எல்லாம் இராணுவ கட்டுப்பாட்டிலையும் கொஞ்சம் பகுதிகள் இருக்குது. அந்த வகையில் இந்த துறைமுகத்திலாம் அப்போ கட்டுறம் ஒன்று இருந்தால் அந்த கட்டுறத்தில் வந்திருந்து நான் நான் தம்பி சித்தினமான எல்லாம் இருந்து விளையாடுறாங்க. ஆனால் இப்போ உடைக்கப்பட்டு இப்போ திருப்பி கட்டுறம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா இரவுல ரெண்டு பக்கத்தாலையும் தண்ணி மேலே ஏறி நிற்கும். சில வேளை இரவு வந்தால் நல்ல ஒரு ஆசையாக இருக்கும். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உடைஞ்சிருக்குது. என்ற கரைக்கு வர இல்லாத தண்ணி இல்லை என்ற காரணத்தால் இது கொஞ்சம் போட்டு அங்கேயே நின்று வருவதற்காக துறைமுகமாய் கட்டியிருந்தது. இப்போ எல்லாம் உடைக்க உடைஞ்சி சிதைவிட்டு இப்போ மீள் வெளிச்சு மீள் கட்டமைப்பு செய்வதற்காக இன்றைக்கு இந்த வேலைப்பாடு நடக்க போகுது. அந்த வகையில் இன்றைக்கு இங்கே இந்த கடற்கரையில் பாருங்க, ஃபுல்லாகவே கடலட்டை பண்ணைகள் இருக்குது. இந்த கடலட்டை பண்ணைகள் இப்போ ஒரு கொஞ்ச காலங்களாக தான் மிகவும் பிரபல்யமாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த கடலட்டை பண்ணை இருக்கிறதால பார்த்தீங்கன்னா மீன் வளம் வந்து கொஞ்சம் அழிஞ்சு போகிறதாக மீனவர்கள் கூறினோம்.
நான் அந்த படிக்கிற காலத்தில் சித்தப்பாக்கள் இங்கே வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இதில் இருந்து இந்த தூண்டில் போடுவோம். அப்போ இதில் வந்து எம்புற மீன் ஜப்பை மற்ற இந்த பண்டிக்கிளி அதெல்லாம் நம்பிடும். அந்த கிளி பண்டிகைன்னு சொல்கிற அந்த மீனெல்லாம் நம்பிடும். இந்த கூட கிளறு எல்லாம் இந்த கரையில் இருக்கும். பின்ன இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி ஏறிடும். இந்தியாவில் பக்கம் இப்போ தண்ணி இல்லை, இதுக்கெல்லாம் தண்ணி ஏறிடும். அப்போ இதுக்கெல்லாம் போகிற கஷ்டமான போய் இதுக்கெல்லாம் நடந்து போகல, நான் எல்லாம் போடுறேன், போட்டோ எல்லாம் எடுக்கிறேன். அமைச்சர் வந்து இந்த பாலத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மக்கள் வந்து ஒன்று கூடி இருக்கணும் அமைச்சர் மேலே வரவேற்பதற்காக. வணக்கம்.
வணக்கம்.
இந்த இடத்துக்கு என்ன பேர்?
கொழும்புத்துறை.
இந்த துறைமுகம் எத்தனையாம் ஆண்டு கட்டப்பட்டது?
எங்களுக்கு விழி தெரிஞ்ச வயசுலேருந்தே இருக்குது. அதுக்கு முதல்ல இப்போ கட்டப்பட்டேன்னு தெரியாது.
இது அதுக்கு பிறகு ஒரு காலம் புனர்நிர்மாணம் செய்யப்படவில்லையா?
எழுபதாம் ஆண்டு புனரமைக்கிறது.
அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் இல்லை.
இல்லை இல்லை,
எத்தனையாம் ஆண்டு இது இராணுவ கட்டுப்பாட்டிலேருந்து விடுவிக்கப்பட்டது? இந்த ஊர்
இராணுவ கட்டுப்பாடு இந்த ரெண்டாயிரத்தி பத்து தானே.
விடுவிக்கப்பட்டது. ஆ அப்போ அப்போக்கே
நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இங்கே திரும்பி வந்துட்டோம், இங்கே இருக்கிறோம். ஆனால் இராணுவ கட்டுப்பாடு இருந்தோம் நாங்கள்.
அப்போ எத்தனையாம் ஆண்டு அப்போ எல்லாம் இந்த பாலத்தால் போய் வர்றதுக்கு அனுமதி கிடைக்கப்பட்டதா? அப்போ இது எத்தனை ஆண்டுக்கு பிறகு இப்போ புனர்நிர்மாணம் செய்வதற்காக இந்த இதுக்கு முதல்ல இருந்த அரசாங்கம் உங்களுக்கு எந்த ஒரு சலுகைகளும் செய்யவில்லையா?
இதுக்கு முதல்ல இருந்து ரணில் இருக்க இது புனரமைக்க வழிகிட்டவை ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் எஸ்டிமேட் எல்லாம் போட்டு வந்துட்டு அது பிறகு அந்த அரசாங்கம் மாறினோடனே அப்படி
இப்போ அதுக்கு முதல்ல இருந்த மஹிந்த அரசாங்கம்,
அது செய்யலை.
மைத்திரி அரசாங்கம், அப்போ இந்த அரசாங்கம் தான் செய்தது.
இல்லை. ஓ
அப்போ இது எத்தனை ஆண்டு ஒல்லாந்தர் காலத்துக்கு பாலம் எல்லாம் சொல்லினா அது உண்மையா?
ஓ இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச வயசுலேருந்தே இருக்குது. அதுக்கு முதல்ல எங்களுடைய அப்பாக்கள் சின்ன வயசுல இங்கே வந்து வத்தி ஒன்று ஊனடிக்கு குழம்புக்கு புத்தளத்துக்கு
ஆ இங்கேருந்து போனது பாய்க்காப்பல்.
ம் பேக்கப்ப
அப்போ இங்கே எத்தனை தொழிலாளர் தொழில் செய்யணும் இந்த துறையில்?
இங்கே தொழிலாளர் நூற்றி ஐம்பது இருக்கு.
நூற்றி ஐம்பது பேர். எத்தனை படகுகள் நிற்கிது? எத்தனை பாயில் போகிற படகுகள் இருக்குது?
இப்போ காயில் ஒரு ஒரு தானே எல்லாம் இங்கேயும் தானே.
அதே மிஞ்சி இங்கே என்ன தொழில் பிரதானமாக செய்யணும்? மீனா இல்லாட்டி இறாலா? அப்படி?
இறால்கூடு, பழங்கண்டி, பறிக்கூடு, பறிக்கூடு தொழில் பழைய நாளைய தொழில்.
ஓ
மற்றது க கனவை.
ஆ ஆனால் இப்போ கடலட்டை வந்து பெரும்பான்மை இந்த கடற்பரப்பில் காணக்கூடியதாக இருக்குது. அது என்ன மாதிரி?
அது இடம் இருந்தவே வளர்க்கிறதுக்கு அனுமதி எடுக்கலாம் தானே, இப்போ கொடுக்குறாங்க தானே.
ஆ அதால் செய்யணும்.
ம்
அப்போ உங்களுக்கு சந்தோஷமாக உங்களை பாலம் செய்தாரது?
பாலம் செய்ய தான் கேட்குறேன் நடுக சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா?
யாழ் கொழும்புத்துறை இறங்குதுறை மற்றும் சரியா. உதயபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் வந்திருக்கிறார்.
யாழ் கொழும்புத்துறை, இறங்குதுறை மற்றும் உதயபுரம் வீதி புனரமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம். இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து யாழ் பாரம்பரிய முறைப்படி அவர்களை வரவேற்கும் முகமாக ஆராய்ச்சி எடுக்கும் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்படுகின்றது. ஒல்லாந்தர் காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலே யாழ்ப்பாணத்துக்கு இடையிலே தெப்பம் மூலம் பண்டமாற்று நிகழ்வுகள் இந்த துறைமுகம் ஊடாக நடைபெற்றிருக்கின்றது. வரைவுக்கான திரை நீக்கம் இடம்பெற இருக்கின்றது.
அங்காளி பக்கம் தான் வீடியோக்கு வரும். பேருந்து இஞ்சாலி பக்கம் எடுத்துட்டு போய் நாளைக்கு சுத்தி நக்கல் அடிக்கிறீங்கள நிக்கிற வாகனத்துல.
ஒல்லாந்தர் காலத்திலே அமைக்கப்பட்ட இந்த இறங்கு துறைமுகமானது பல வருடங்களுக்கு பின்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பல வேலை திட்டங்களில் ஒரு வேலை திட்டமாக இன்றைய தினம் கொழும்புத்துறை இறங்குதுறை புனரமைப்புக்கான ஆரம்ப கட்ட வேலைக்கான ஆரம்ப நிகழ்வு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல மீனவர்கள் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதனூடாக நமது கிராமத்தை முன்னேற்றி கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் நமது நாட்டினுடைய வளர்ச்சி என்ற எமது ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய பல்வேறு மக்கள் பல விதத்திலே நன்மை அடைவார்கள்.
வடமாகாண ஆளுநர் கௌரவ
නොසල්ක මාර්ග කරලා තියෙනවා. මෙයා තමයි. මෙයා තමයි වාහනේ නොසල්ක මාර්ග කරලා තියෙනවා. මෙයා තමයි කලින් මක්කල දාන්න ඕනේ.
සල්ලි நீங்க தான் கொடுத்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
මාස හයෙන් පස්සේ මෙතන කෑම ඔක්කොම මොකද දාන්න ඕනේ සිකියුරිටි විතරම ගන්නවා. මාස හයෙන් යන පස්සේ දහ දහට ඔව් මේක තමයි eleven meters. මේකට උඩින් අයිය යනවා eleven meters. එක. ඔව්. ඔව්. ඔව් බෝට්ස් මෙතන
மிகவும் பிரபல்யமான இந்த துறைமுகம் வந்து இப்போ புனர்நிர்மாணம் செய்ததில் இந்த ஊர் மக்கள் மிகவும் சந்தோஷமா இருக்கிறார்கள்.
இந்த துறைமுகத்தின் பழமையை பற்றி விமர்சனம் கேட்டு தெரிஞ்சு. ප්‍රොපෝසල් මුකුත් වෙලා යනවා. ගොඩක් කට්ටිය ඒකට ප්ලෑන් කරනවා. මේ ජෙටි හදනොත් ඒකට
அமைச்சர் அமைச்சர் போல போல.
எடுங்க.
ජාකොට් මේක ඔක්කොම කූඩල තමයි. අයියා මෙතන අපි පයින් යන්න පුළුවන් අතනට. හැබැයි මැද චැනල් තියෙනවා. අතන තමයි ගම්බුර වැඩි. අද මීටර් සීයක් වගේ එනවා. ඒක තමයි ගම්බුර වැඩි. අනිත් ඒරියා අපි පයින් යන්න පුළුවන්. ඔව් මම ඒක මණ්ඩදීව. ඒක මණ්ඩදීව. ඔව්.
ගේ වටේ තමයි.
කොළඹ.